அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் காமிச்சிருக்க நெக்லஸ் வித்து தோடு, எல்லா நெக்லஸ்க்குமே வித்து தோடு மேட்சிங் இருக்குங்க. அதோட செட்டாக வந்துடும். 490 ரூபாய் மட்டும் தாங்க, ஃப்ரீ ஷிப்பிங். ஸோ இந்த நெக்லஸ் வித்து தோடு உங்களுக்கு வேணும் அப்படின்னா இதில் காமிச்சிருக்க எல்லா நெக்லஸையும் பார்த்துட்டு உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி என்னோடய வாட்ஸ்அப்பில் அனுப்பி அவைலபிலிட்டி செக் பண்ணிக்கோங்க. Because single model design இது எல்லாமே ஒரு ஒரு பீஸ் தான் இருக்கும். இதே நெக்லஸை வேறு ஒருத்தவங்க புக் பண்ணி வாங்கிட்டாங்கன்னா அதே சேம் கிடைக்காது. அதுக்கப்புறம் நீங்கள் வீடியோவில் வேறு ஏதாவது நெக்லஸ் தான் நீங்கள் செலக்ட் பண்ணணும். ஸோ இது எல்லாமே சிங்கிள் மாடல் டிசைன். என் சாரீ மாதிரியே அவங்க எடுத்திருக்காங்க, என் நெக்லஸ் மாதிரியே அவங்க எடுத்திருக்காங்க அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியாது. இது எல்லாமே சிங்கிள் மாடல் டிசைன். கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும் ஒவ்வொரு நெக்லஸ்லேயும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணணுன்னா, எந்த நெக்லஸ் பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பி அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்னா ஃபோன்பே பண்ணிவிட்டு ஃபோன்பேவோட ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்கள் அட்ரஸும் அனுப்பிச்சிங்கன்னா அன்னைக்கு ஈவினிங்கே கொரியர் போட்டுருவேங்க. அடுத்து 2-3 வேலை நாட்களில் உங்களுக்கு இந்த கொரியர் வந்து சேரும். கொரியர் வந்து சேர்ற வரைக்கும் இடையில் ஏற்படக்கூடிய சேதாரங்கள் அனைத்திற்கும் முழு பொறுப்பு நான் தாங்க. அதை பற்றின பயமோ கவலையோ உங்களுக்கு வேண்டாம். ஸோ இது போல் நிறைய நியூ அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மதியம் தினம்தோறும் 3 மணிக்கு லைவ் ப்ரோக்ராம் நடக்குது. அதில் நிறைய கிவ் அவே கொடுத்துட்ருக்கோம். வாய்ப்பு இருக்கவங்க அதில் கலந்துக்கிட்டு அதையும் பயன்பெறுங்கள். மற்றும் ஒரு சூப்பரான பதிவில் சந்திக்கலாம். நன்றி.